உலக வாழ் தமிழர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் Vel Chithar Tamil Maruthuvam channel சார்பாக என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நம்ம பார்க்க போகக்கூடிய மருந்து முடி உதிர்வதை தடுக்கும் மருந்து. பொதுவாக முடி வந்து பல ஆட்களுக்கு என்ன செய்யணும், உதிர ஆரம்பிச்சிடும். அது ஏன் உதிருதுன்னா, பொதுவாக அந்த அயன் கண்டென்ட் குறைவாக, அதாவது ரத்தத்தில் சிவப்பணுக்கள் குறைவாக இருக்கும். அப்படிப்பட்ட ஆட்களுக்கு என்ன செய்யும், ஈஸியாக உதிர ஆரம்பிக்கும். அப்போ அந்த உதிர ஆரம்பிக்கக்கூடிய ஆட்கள் அயன் கண்டென்ட் மிக்க உணவுகளை அவங்க சாப்பிட்டாச்சுன்னு சொன்னால் அவங்களுக்கு என்ன செய்யாது, இந்த உதிரக்கூடிய தன்மை வராது. எப்பவுமே அயன் கண்டென்ட் மிக்க கேரட் எடுக்கலாம், பீட்ரூட் எடுக்கலாம், எலுமிச்சம்பழம் எடுக்கலாம், நெல்லிக்காய் எடுக்கலாம், கடலை எடுக்கலாம், கடலை நிலக்கடலை எடுக்கலாம். இப்படி இதெல்லாம் எடுத்தோம்னா என்ன செய்யும்னா அயன் கண்டென்ட் கூடும். இது போக கீரை வகைகளில் முருங்கைக்கீரை எடுக்கலாம், அகத்திக்கீரை எடுக்கலாம், வல்லாறு எடுக்கலாம். இது ஞாபக சக்திக்கு பயன்படும், உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்திக்கும் பயன்படும். இதெல்லாம் எடுத்தால் முடி என்ன செய்யாது, உதிராது. இனி இந்த முடி உதிராமல் இருக்குன்னா அதுக்கான மருந்தை உங்களுக்கு நான் சொல்கிறேன். என்ன பண்ணுன்னா, நெல்லிக்காய் எடுத்து அதை அரைச்சி அது கூட நல்லெண்ணெய் விட்டு ரெண்டையுமே காய்க்கணும். நல்லெண்ணெய் விட்டு காய்ச்சி எடுத்து அந்த ஒரு சட்டியில், முன்னால் மண் சட்டி, இப்போ இருக்கக்கூடிய மண் சட்டி கிடையாது, இப்போ எல்லாமே வேறு சட்டியில் இருப்பாங்க. அதாவது அதை மாதிரி இரும்பு சட்டியில் எடுத்து அதில் 1 லிட்டர் எண்ணெயை விட்டு நெல்லிக்காவை அரைச்சி அந்த நல்லெண்ணெய் கூட அதை மிக்ஸ் பண்ணி காய்ச்சி சிவப்பு கலரில் வரும். சிவப்பு கலரில் வரக்கூடிய அளவுக்கு காய்ச்சி கீழே இறக்கி வைக்கணும். இறக்கி வச்சுக்கிட்டு அந்த எண்ணெயை என்ன செய்யணும், தலையில் வைக்கணும். தொடர்ந்து ஒரு 3 மாதம் வச்சோன்னா முடி உதிர்றது என்ன செய்யணும், நின்றோம். கொஞ்சமாக நிற்க ஆரம்பிக்கும். கடைசியில் பார்த்தா 3 மாதத்துக்கு அப்புறம் முடி உதிரவே உதிராது பொதுவாக. அதுவும் அயன் கண்டென்ட் வந்து இந்த முடி உதிரக்கூடியது ஆண்களுக்கும் உதிரும், பெண்களுக்கும் உதிரும். அயன் கண்டென்ட் யாருக்கு குறைவாக இருக்கோ அவங்களுக்கெல்லாம் உதிரும். அடுத்தது குளிக்கும்போது நம்ம கை வச்சு நல்லா பண்ணணும், உள்ளே மசாஜ் பண்ணணும். உள்ளே நம்ம குளிக்கும்போது பண்ண மாட்டோம். எண்ணெய் குளிக்கும் போது எண்ணெய் போடும்போது நம்ம நல்லா பண்ண மாட்டோம். சும்மா இறந்தாலே அவசர அவசரமாக தேய்ச்சிட்டு குளிப்போம். அப்படி குளிக்கக்கூடாது. கரெக்டாக உள்ளே படக்கூடிய அளவில் உள்ளே குளித்தோம்னா என்ன செய்யணும், உங்களுக்கு அந்த எண்ணெய் உள்ளே இறங்கும், எந்த பிரச்சனையுமே நமக்கு வராது. இல்லை எண்ணெய் தேய்க்குதுங்கிறதே ஒரு முறை. நான் ஒரு வீடியோ உங்களுக்கு எண்ணெய் தேய்க்கிறது பற்றியே போடுறேன். ஒவ்வொன்றும் நம்ம பழைய லெவலுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மாறணும். மாறணும்னா நோய் எதிர்ப்பு சக்தியை நம்ம கூட்ட முடியும். ஏன்னா எப்போவுமே நோய் எதிர்ப்பு சக்தி கூடிட்டுன்னு வச்சுடுங்க, உங்களுக்கு பாதிப்புகள் அதிகம் வராது. இதில் இந்த முடியில் இந்த அயன் குறையும் போது என்ன செய்யணும், முடி ரெண்டாக கீறும், கீறி வெடிக்கும். உங்களுக்கு பார்த்தா தெரியும், வெடித்து வந்துகிட்டே இருக்கும், பிறகு உதிர்ந்து போகும். சிலவங்க சீப்பு வச்சு இழைப்பாங்க. சீப்பில் டெய்லி 5-10 முடி வந்துக்கிட்டே இருக்கும். கடைசி பார்த்தா முடி குறைஞ்சிரும். முதல்ல பார்க்கும்போது முடி ஒரு 5 அடி 6 அடி நீளம் இருக்கும், தர வர இருக்கும். அப்புறம் குறைஞ்சி குறைஞ்சி கடைசியில் பார்த்தா அரை அடி ஒரு அடிக்கு வந்துடும். காரணம் என்ன, அந்த அவங்க குடிக்கக்கூடிய தண்ணியினுடைய மாற்றம், அதில் உப்புச்சத்துக்கள் அதிகமாக இருக்கும். உப்புச்சத்துக்கள் அதிகமாக இருந்ததுன்னா அதுவும் என்ன செய்யும், பாதிப்பை ஏற்படுத்தும். என்ன செய்யணும், முடி உதிரக்கூடிய தன்மை ஏற்படும். நார்மலான தண்ணி குடிக்கணும். சிலவங்க கடற்கரையில் உள்ள தண்ணி இது பண்ணுவாங்க, சிலவங்க சவுக்களிக்கூடிய தண்ணியாக இருக்கும். கொஞ்சம் தண்ணிகள் மாற்றம், அந்த தண்ணி மாற்றம் வரும்போது என்ன செய்யும், பாதிப்பை ஏற்படுத்தும். எப்போவுமே இயற்கையான குளம்னா குளம், ஆறுனா ஆறு, கிணறுனா கிணறு, இதில் குளிச்சுட்டு இருந்தால் உங்களுக்கு என்ன செய்யாது, பாதிப்பு ஏற்படாது. இதை மாற்றி நம்ம குளிக்க ஆரம்பிக்கும் போது தான் நம்ம உடம்புல என்ன செய்யும், பாதிப்பை ஏற்படுத்தும். பாதிப்பை ஏற்படுத்தும் போது உடம்புல வந்து பல்வேறு குணங்கள் நம்முடைய லெவல் மாற்றமாக இருக்கும். எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு லெவல் மாற்றமாக இருக்கும். மாற்றமாக இருக்கும்போது உங்களுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய தன்மை வரும். அதில் பாதிப்பு ஏற்படும் போது தான் தலையில் இன்னொன்று ஸ்ட்ரெஸ்ஸு, மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸுன்னு சொல்லுவோம், மன அழுத்தம். மன அழுத்தம் அதிகமாக இருந்தாலும் என்ன செய்யும், தலையில் உள்ள முடி உதிர ஆரம்பிக்கும். அதுக்காண்டி சிலவங்க சொல்லுவாங்க, நல்ல ஞானிகள் இவங்க, நல்ல ஆராய்ச்சியாளர்கள், அவங்களுக்கு முடி உதிருது அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன காரணம்னா, இருந்த இடத்துலேருந்து வேலை செய்வாங்க. இந்த ஆய்வாளர்கள்லாம் அப்படி வேலை செய்யும்போது உடம்பு சூடு அதிகரிக்கும். உடம்பு சூடு அதிகரிக்கும் போது தலையிலையும் செய்யும் ஹீட் அதிகரிக்கும். தலையில் சூடு அதிகரிக்காமல் பார்த்துக்கணும். தலையில் சூடு அதிகமாக வரும்போது தான் இந்த விதமான பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதில் எப்போவுமே சூடு இல்லாமல் குளிர்ச்சியாக, தலையை சூடு குளிர்ச்சியும் ரெண்டுக்குமே மிதமான லெவலில் நம்ம பார்த்துக்கிட்டோம்னா பாதிப்பு ஏற்படாது. அந்த இதில் ஏதாவது ஒன்று அப்படி ஏற்படும் போது தான் உங்களுக்கு தலைக்கு நிச்சயம் பாதிப்புகளை ஏற்படுத்தும், முடி உதிர ஆரம்பிக்கும். தலையில் அடிபட்டாலும் முடி உதிர ஆரம்பிக்கும். சிலவங்களுக்கு அது இலை நிறைய ஆயிரும் அடிபட்டால், சில ஏதாவது பட்டு வரக்கூடிய தலையில் அது வரும்போது அப்படியும் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு வரும். அதனால் தலையை நான் சொன்ன இந்த எளிமையான மருந்தை பயன்படுத்தி அயன்கண்டை கூட்டிட்டீங்கன்னா தலையில் வரக்கூடிய அந்த முடி உதிரது நின்றும். இப்படிப்பட்ட தரமான வீடியோக்களை பார்க்கணும் Vel Chithar Tamil Maruthuvam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வேண்டியவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.